நான் ஆசைப்படுற விஷயத்த வந்து சீக்கிரமா ரியாலிட்டிக்கு கொண்டு வரணும், சீக்கிரமா இங்க நடக்கணுங்க. உனக்கு லைஃப்ல எது நடக்கணுமோ அதை நீ நினச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா அது நடந்துரும். அது பாசிட்டிவான விஷயமோ நெகட்டிவான விஷயமோ நீ நினச்சிக்கிட்டே இருந்தால் அது நடந்துரும் அப்படின்னு ஜென்ரலாக சொல்லுவாங்கல்ல. அந்த நினச்சிக்கிட்டே இருக்கிறது என்னது? அதை நினச்சிக்கிட்டே இருக்கிறது, அதைத்தான் நம்ம visualization சொல்லுவோம். உங்களுடைய பேச்சு மாற ஆரம்பிக்கும், உங்க தன்மைகள் மாற ஆரம்பிக்கும், ஒரு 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 பிஹேவியரு, ஒரு விஷயத்துக்கு ஒரு ரியாக்ஷன், இதெல்லாம் மெதுவாக மாற ஆரம்பிக்கும். ஒரு பணக்காரன் என்ன பண்ணுவான் அந்த இடத்துல, ஒரு சும்மா நீ நினைச்சா போதும் அதை நடந்துருன்றாங்களா, இதுதான் அது. நீ சும்மா நினைச்சு பாரு, அப்படியே நினைச்சு பாரு, அப்படின்னு நினைச்சு. ஆனா ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் sakthi saravanan. இது நம்முடைய SS channel, secret Sidhantham channel. நம்ம சேனல்ல இருக்கிற வீடியோஸ் எல்லாம் அப்படியே நீங்க ஒன்றுனா ஃப்ரீயா இருக்கும்போது அப்படியே மெதுவாக பார்த்துட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஃபோக்கஸ், விழிப்புணர்வு, கவனம் இதெல்லாம் வளர்ந்து கொண்டே போகும். law of attraction பற்றி நிறைய தெரிஞ்சுக்குவீங்க. ஈர்ப்பு விதியில் என்னென்ன மெத்தட்ஸ் இருக்குது, என்னென்ன டெக்னிக்ஸ் இருக்குன்றதெல்லாம் உங்களுக்கு தெரிய வரும். பிரபஞ்சத்துக்கிட்ட எப்படி பேசணும், பிரபஞ்சத்தை எப்படி புரிஞ்சுக்கணும், பிரபஞ்சத்துக்கூட எப்படி கனெக்ட் ஆகணும், இது போன்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு தெரிய வரும். ஸோ மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரீயாக இருக்கும்போது மற்ற வீடியோஸையும் பாருங்கள். நீங்கள் ஏற்கனவே நம்ம சப்ஸ்கிரைபர், நம்ம channel love you so much. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஆசைப்படுற விஷயத்த வந்து சீக்கிரமாக ரியாலிட்டிக்கு கொண்டு வரணும், சீக்கிரமாக இங்கே நடக்கணுங்க. அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டால் உடனே லா ஆஃப் அட்ராக்ஷன்ல என்ன சொல்லுவாங்கன்னா, உனக்கு என்ன நடக்கணுமோ அது ஏற்கனவே நடந்து விட்டதாக சும்மா அடிக்கடி அடிக்கடி அதை நினைச்சு பார்த்துட்டே இருக்கணும். அந்த விஷயத்தை திரும்ப திரும்ப நினைச்சுக்கிட்டே இருந்தால் அது நடந்துரும்டா அப்படின்னு சொல்லுவாங்க. பார்த்துருக்கீங்களா? உனக்கு லைஃப்ல எது நடக்கணுமோ அதை நீ நினைச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா அது நடந்துரும். அது பாசிட்டிவான விஷயமோ நெகட்டிவான விஷயமோ நீ நினைச்சுக்கிட்டே இருந்தால் அது நடந்துரும் அப்படின்னு ஜென்ரலாக சொல்லுவாங்கல்ல. அந்த நினைச்சுக்கிட்டே இருக்கிறது என்னது? அதை நினைச்சுக்கிட்டே இருக்கிறது, அதைத்தான் நம்ம visualization சொல்றோம், கற்பனை செய்தல் அப்படின்னு சொல்றோம். அதை சும்மா அடிக்கடி நினைச்சுக்கிட்டே இரு, அது நடந்துரும். அதை நினைச்சுக்கிட்டே இருக்கிறதுக்கு பேர் தான் visualization. ஓகே, ஸோ அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போறோம். ஒரு கதை ஒன்று சொல்றேன். ஒருத்தர் இருந்தானா, அவனுக்கு வந்து ஒரு பர்டிகுலர் சாப்பாடு, ஏதோ ஒரு ஐட்டம், ஏதோ ஒரு பிரியாணியோ இல்லை ஏதோ ஒரு ஐட்டம், ஒரு பேர் வச்சுக்கலாம். அந்த ஐட்டம் வந்துட்டு அவனுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அது அடிக்கடி அவனுக்கு சாப்பிட்ற மாதிரி சந்தர்ப்பமோ சூழ்நிலை அமையும். பட் அவனுக்கு அந்த சாப்பாடு பிடிக்கவே பிடிக்காது. அதை பார்த்தாலே அவனுக்கு பிடிக்காத அப்படின்னு இருக்கும். எப்படி இதெல்லாம் திங்குறீங்கன்னு அடுத்தவங்களெல்லாம் கிண்டல் பண்ணுவான். அவனுக்கு இந்த சாப்பாடு பிடிக்காது. ஆனால் அவனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க, டேய் சூப்பரா இருக்குடா, சாப்பிட்டு பாடுறா, நல்லா இருக்குடா இதுலாம் சொல்லுவாங்க. ஆனா இவனுக்கு என்னமோ அது எனக்கு வேணாம்ப்பா அப்படின்னு தான் இருப்பான். சரி, இதுதான் அவனுடைய சுச்சுவேஷன். இப்போ அவனுக்கு இப்போ கொஞ்ச நாள் அடிக்கடி வந்து ஒரு கனவு வருது. அது அவனுக்கு தெரியாது, நான் உங்களுக்கு சொல்றேன். அவனுக்கு வந்து ஒரு கனவு வருது. என்னன்னா அந்த கனவுல வந்து அந்த கனவுலையும் அவனுக்கு அந்த மாதிரி அந்த பிடிக்காத சாப்பாடை திங்கிற மாதிரியான அந்த சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் அமையுது. கனவுலயே எங்கேயோ வெளியே போயிருக்கான், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மீட் பண்ணியிருக்கான், அங்க சாப்பிடலான்னு போனா அதே ஐட்டம், அது ஐயோ டேய் அப்படின்ற மாதிரி இருக்கு அவனுக்கு. இந்த மாதிரி அடிக்கடி கனவு வருது. அதுல ஒரு டைம் என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு கனவுல சரி போ அப்படின்னு ஃப்ரெண்டோட வற்புறுத்தலோ இல்லை ஒரு க்ரஷ் இருக்கு அந்த பொண்ணோட வற்புறுத்தலோ, சரி போ ஓகே அப்படின்னு ஏதோ ஒன்று அப்போ சாப்பிட்டான். ஒரு சும்மா ஒரு 2 வாய் சாப்பிட்டான். அவனுக்கு பிடிக்காது, பட் ஒரு ஏதோ ஒரு காரணத்துக்காக அப்படியே ஓகே போ அப்படின்னு சாப்பிட்டான். சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் அவனுக்கு நல்லதா இருக்குது, நம்ம நினைச்ச மாதிரி அவ்வளோ மோசமாலாம் இல்லை, ஓகே ஓகே இது ஒரு டேஸ்டாக தான் இருக்கு அப்படின்னு அவன் அந்த கனவுக்குள்ள அவன் ஃபீல் பண்றான். கனவுக்குள்ள அவன் உணர்றான், ஏய் நல்லதா இருக்கும் போல இருக்குது எங்க அப்படின்னு சாப்பிட்றான். இப்போ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்றாங்க, போதுமா டேஸ்டா இருக்கு, இதைத்தான் நாங்கள் சொன்னோம், நீ கேட்கவே இல்லை, எவ்வளோ நாள் இதை நீ மிஸ் பண்ணிட்ட பாத்தியா, சாப்பிடு அப்படின்னு. ஆமாடா சரி ஆமாடா நான் இப்படி இருக்கும்னு நான் நினைச்சு பார்க்கலடா அப்படின்னு நல்லா சாப்பிட்றான். அதான் நல்லா சாப்பிட்றான், ஜாலியா இருக்கு. அந்த கனவு முடியுது. ஸோ இந்த மாதிரி 2-3 தடவை கனவு வந்துருச்சு. கனவுலையும் அவன் மீட் பண்றான், இந்த ஐட்டத்தை நல்லா சாப்பிடவும் ஆரம்பிச்சுட்டான். இப்போ கொஞ்ச நாள் கழிச்சு நிஜத்துல அந்த சந்தர்ப்பம் திரும்ப அமையுது. நிஜத்துல அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்றான், அந்த ஐட்டம் வருது. இப்போ என்னன்னா, இந்த ஐட்டத்தை நம்ம கனவுல சாப்பிட்டோமேன்னுலாம் அவனுக்கு தெரியாதுல்ல. சரி, பொதுவாக நமக்கு ஒரு கனவு வருதுன்னா அந்த கனவை நம்ம மறந்துடுவோம் காலையில. நம்ம எல்லாருக்கும் நைட்டு கனவு வரும், எல்லாருக்குமே வரும். ஆனா யாருக்கும் 99% ஆஃப் the மக்களுக்கு கனவு ஞாபகத்துக்கு இருக்காது. ஒரு சில பேருக்கு இந்த அதிகாலையில டக்குன்னு அந்த கனவுல இருந்து பாதியில டக்குன்னு எந்திரிச்சிட்டாலோ இல்லை அதிகாலையில எந்திரிச்சிட்டாலோ அந்த லாஸ்டா அந்த கனவுல அந்த சீன் மட்டும் ஞாபகத்துக்கு இருக்கும். அதை ஞாபகம் வச்சுக்கணும்டா அந்த கனவை அப்படி இப்படி அப்படி நினைக்க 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 அந்த கனவு காணாம போயிடும். நீங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருக்கீங்களான்னு தெரியாது. ஸோ மொத்தத்துல கனவு வந்து 99% வந்து ஞாபகத்துக்கு இருக்காது. நம்ம அந்த கனவுல 1008 வேலையை பார்த்துருப்போம், நம்மளுக்கு தெரியாது. அது மாதிரிதான் இவனும் வந்து கனவுல பல தடவை அந்த ஐட்டத்தை சாப்பிட்ருக்கான், அது அவனுக்கு தெரியாது. இப்ப வந்து அவன் பாக்குறான், ஐயோ அந்த பழைய மெமரிஸ், ஐயோ எனக்கே வேணாம் இப்ப இதெல்லாம் எப்படா திங்குறீங்க அப்படின்ற மாதிரி இருக்கும். அதே மாதிரி அவனை வற்புறுத்துறாங்க, அதே மாதிரி சாப்பிட்றான்றாங்க. இந்த வாட்டி அவனுக்கு ஏன்னு தெரியாது, பட்டு சரி போ அப்படின்னு ஒரு வாய் சாப்பிடலாம் அப்படின்னு முடிவுக்கு வரான் ஃபர்ஸ்ட் டைம் நிஜத்துல. அது ஏன் அந்த முடிவுக்கு வந்தோம், இத்தனை நாளா வந்து அவங்க வற்புறுத்திட்டு இருந்தாங்க, ஆனா நம்ம அதை நெருங்கவே இல்லை. பட் இப்ப வந்து சரி போ தொலைது அப்படின்னு நம்ம ஒரு படி இறங்கி வரோம். அதை அவன் ஒரு வாய் எடுத்து டேஸ்ட் பாக்குறான்.
அப்புறம் அந்த கனவுல நடந்த மாதிரியே ஓகே மோசம் இல்லை நல்லதா இருக்கு அப்படின்னு உணர்றான். அப்புறம் அப்படியே அடுத்தடுத்த மீட்ல அப்படி அப்படியே ரெகுலராக அதை சாப்பிட ஆரம்பிச்சாரான். அவனுக்கு அது இப்போ பிடிச்சிருச்சு. இப்போ இதுல இருந்து உங்களுக்கு என்ன தெரியுது? இப்போ வந்து ஒரு கனவுக்கு வந்து நம்மளுடைய ரியாலிட்டியில நம்மளை அதை மாத்துது. கனவுல நீ சாப்பிட ஆரம்பிச்சுட்டேன்னா அப்ப அப்படி நிஜத்துலயும் நீ மெதுவா சாப்பிட ஆரம்பிக்கிற. ஆரம்பத்துல வந்து உனக்கு 1008 காரணங்கள் சொல்லுவ, எனக்கு அது பிடிக்காது வேண்டாம் அப்படி இப்படிம்ப. ஆனா அதை உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணா நீ உன்னோட ஈகோ விட்டு கொடுக்காது, அதெல்லாம் முடியாது, என்ன தொந்தரவு பண்ணாதீங்கன்னு சொல்லிடுவ, எனக்கு வேண்டாம்னு சொல்லிடுவ, அதை அப்படி ஈகோவா நீ அப்படி இருப்ப. ஆனா கனவுல அப்படி இல்லை. இல்லை, கனவுல நம்ம என்ன பண்ணுவோம் நமக்கே தெரியாது. நீங்க பாத்துருக்கீங்களா? கனவுல வந்து ஏதோ ஒரு சின்ன வயசுல பார்த்த ஃப்ரெண்டை இப்ப பார்த்து பேசிட்டு இருப்போம். ஏற்கனவே நம்ம லைஃப்ல நிறைய சில பேர்லாம் இறந்து போயிருப்பாங்க, அவங்க பார்த்த கனவுல இருப்பாங்க. அவங்ககிட்ட நம்ம ஒண்ணுமே இல்லாத மாதிரி நீங்க தான் செத்து போயிட்டீங்களே எப்படி இங்க இருக்கீங்களோ நம்ம கேட்க தெரியாது. அவங்க இருக்காங்கன்ற மாதிரி நம்மளும் அவங்ககிட்ட பேசிட்டு இருப்போம். எல்லாம் இந்த மாதிரி என்ன வேணா விசித்திரமா நடக்கும் கனவுல, பார்த்துருக்கீங்களா இல்லையா? அது மாதிரிதான் கனவுல நடந்தது மெதுவாக அப்படி ரியாலிட்டி நடக்குது, அவன் அப்படியே சாப்பிட ஆரம்பிச்சிட்டான். ஸோ இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, இது எப்படி நடந்தது, இது எப்படி நடந்தது? அவன் கனவுல சாப்பிட்டது ஓகே, நிஜத்துல வந்து எப்படி நடந்ததுன்னா, ஆள் மனசுக்கு எது நிஜம் எது கனவுன்னு தெரியாது. இதுதான் மேட்ரு. சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு எது கனவு எது ஒரிஜினல்னு அதுக்கு தெரியாது. அது எல்லாத்தையும் பார்க்கும், அது எல்லாத்தையும் பார்த்து எல்லாத்தையும் ரெக்கார்டு பண்ணிக்கும். அது ஒரு மெமரி பேங்க் மாதிரி. சப்கான்ஷியஸ் மைண்ட்ன்றது ஒரு மெமரி பேங்க். அது பார்க்கும் அனைத்து காட்சிகளையும் பதிவு செய்து வைத்துக்கொள்ளும், அனைத்து எமோஷன்ஸையும் பதிவு செய்து வைத்துக்கொள்ளும், உடம்புல மெமரி எல்லாம் பதிஞ்சு வச்சுக்கும், அவ்வளவுதான். ஸோ அதுக்கு வந்து இது கனவு, இதுதான் ரியாலிட்டின்னு அதுக்கு தெரியாது. அதுக்கு வந்து நீ கனவுல நீ 1000 வேலை பண்ணியிருப்ப, நீ தான் அது. அதை பொறுத்த வரைக்கும் நீ தான் இது கனவு. இப்ப கனவுல நீ ஒரு கொலை பண்ணிட்டுன்னு வச்சுக்கேன், நீ கொலை பண்ணியிருக்கன்றத சப்கான்ஷியஸ்ல வச்சுக்கோ. ஏ அது கனவுடா, அதுக்கு கனவு எது நிஜம் எதுன்னு தெரியாது. அது அந்த மெமரியில வச்சுக்கும். நீ வந்து ஒரு கொலை பண்ணியிருக்க, நாளைக்கு இன்னொரு கொலை பண்ணா நீ பண்ணுவ, ஏற்கனவே பண்ணியிருக்கல, அப்ப இன்னொரு கொலை பண்ணுவ. ஏன்னா அதுக்கு தெரியும், ஏற்கனவே நம்ம அதை ஏற்கனவே நம்ம ஒரு தடவை பண்ணியிருக்கோமே, நம்ம எங்கடா இதுக்கு முன்னாடி கொலை பண்ணோம்? அதுக்கு தெரியாது. நீ கனவுல ஏதோ கொலை பண்ணியிருப்ப, அதுக்கு தெரியாது. நம்ம ஏற்கனவே ஒரு தடவை கொலை பண்ணியிருக்கோமே, அதே தான், அதே மாதிரி தான் இதையும் பண்ணிரு அப்படிங்கும். இதைத்தான் நம்ம law of attraction எப்படி பயன்படுத்திக்கிறோம்னா, நம்ம visualization பண்றோம். நான் எதுக்கு ஆசைப்படணும், அந்த விஷயத்த நான் அடைஞ்சிட்டேன்னா நான் எப்படி இருப்பேன், அந்த சீனை நினைச்சு பாரு. எனக்கு லைஃப்ல இது வேணுங்க, இந்த கார் வேணும், இந்த ஜாப் வேணும், இந்த கேர்ள் ஃப்ரெண்ட் வேணும், இந்த பாய் ஃப்ரெண்ட் வேணும், இந்த மாதிரி ஒரு கல்யாணம் வேணும், இது வேணும், அது வேணும், வீடு வேணும், அது வேணும், கவர்மெண்ட் ஜாப், நீ என்ன வேணா நினைக்கிறீல்ல, அது கிடைச்சிருச்சு, நடந்துருச்சு, முடிஞ்சிருச்சு, அப்ப நீ இப்ப எப்படி இருப்ப அப்படின்னு ஒரு சீனை நீ அடிக்கடி அடிக்கடி பார்க்க பார்க்க, அதாவது ரசிச்சு உணர்ந்து என்ஜாய் பண்ணி, அதாவது நீ பார்த்தேன்னா அதாவது நான் வந்து கனவு காண்றேன்றதை நீ மறந்து, நான் visualization பண்றேன்றதை மறந்து நீ அந்த சீனுக்குள்ள இன்வால்வ் ஆயிட்டேன்னா, ஓகே, நான் visualization கற்பனை காட்சி செய்கிறேன், நான் வந்து அப்படி ஒரு கார் வாங்கின மாதிரி பார்க்குறேன், நான் வந்து எனக்கு சொந்தமாக என் காரை ஓட்டுற மாதிரி, இல்லை இல்லை இது வந்து பயிற்சி இப்படி பண்ணணும், இப்படி செஞ்சு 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 நீ எந்த ஸ்டேஜுக்கு வரணும்னா நான் தான் இந்த கார் ஓட்டுறேன், இது என் புது காரு அப்படிங்கிறதெல்லாம் மறந்து நீ பேசாம உன் கார்ல என்ஜாய் பண்ணிருக்கணும். அந்த கற்பனை இமேஜினேஷனுக்குள்ள இமேஜினேஷன் நீ போயிடணும். பகல் கனவை காண்றோம்ல, நம்ம பகல் கனவை காண்றோம். ஆனா நம்ம பகல் கனவை காண்றோன்றது நம்மளுக்கு தெரியாது. நம்ம அந்த கனவுக்குள்ள இருப்போம். நம்ம வீட்டை உட்காந்துட்டு இருப்போம், இப்படி இப்படி ஒன்று யோசிச்சிருப்போம், போயிருப்போம். ஒரு கால் மணி நேரம் போயிடுச்சு, ஒரு அரை மணி நேரம் போயிடுச்சு, நம்மளுக்கு தெரியாது. நம்ம இன்னும் அதுக்குள்ளதான் இருப்போம். நான் வந்து என் வீட்டில் உட்காந்து இப்படி சும்மா வந்து பகல் கனவை காண்றேன்லாம் நம்மளுக்கு தெரியாது. நம்ம அப்படியே அந்த சீனுக்குள்ள இருப்போம். உள்ளுக்குள்ள அப்படியே உள்ளு நம்ம அந்த அங்க இருப்போம், நம்ம ஏதோ ஒரு சீன் அங்க இருப்போம். நம்ம அந்த மாதிரி இருக்கணும் உங்க visualization. நான் visualization செய்கிறேன் அப்படிங்கிற கான்சியஸையும் கடந்து நீங்க அந்த என்ஜாய்மெண்ட்டுக்குள்ள போயிடணும். அப்படி போகும்போது இப்போ சப்கான்ஷியஸ்க்கு அது ஒரிஜினலா, அது விஷுவலைசேஷனா, அது ரியாலிட்டியில நிஜத்துல நடக்குதா, அதுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியாது. நான் visualization செய்யறேன்னு தெரிஞ்சு நீங்க பண்ணா சப்கான்ஷியஸ் அதை ஏத்துக்காது. ஏதோ law of attraction ப்ராக்டிஸ் பண்றதுக்காம போல இருக்கு அப்படின்னு விட்டுரும். ஆனா நீயே மெய் மறந்து அதுக்குள்ள போயிட்டேன்னா இப்போ சப்கான்ஷியஸ்க்கு தெரியாது இது கனவு, இது visualization, இவன் பயிற்சி, அதெல்லாம் தெரியாது. அது நிஜத்திலேயே நடக்குதுன்னு நம்பிடும். இப்போ இந்த மாதிரி நீங்க அடிக்கடி visualization செய்ய செய்ய என்ன ஆகும்னா, அது அடிக்கடி இந்த மாதிரி பார்க்க பார்க்க, இதான் நான், ஸோ நீ ஒரு பணக்காரன், நீ ஒரு லட்சாதிபதி அப்படின்ற காட்சிகளை நீ அடிக்கடி பார்க்க பார்க்க ஒரு பீரியட் ஆஃப் டைம்ல நல்ல நல்லா செஞ்சு செஞ்சு ஒரு பீரியட் ஆஃப் டைம், இன்னைக்கு செஞ்சு நாளைக்கு பலன் எதிர்பார்க்க கூடாது. ஒரு பீரியட் ஆஃப் டைம்ல அது ஆள் மனசுல சப்கான்ஷியஸ்ல ஒரு பிலீஃப் சிஸ்டத்தை ஏற்படுத்தும். ஆமா, நான் தான் அந்த பணக்காரன், சரி பரவாயில்ல. அதாவது என்ன நடக்கும்னா உங்களுடைய பேச்சு மாற ஆரம்பிக்கும், உங்க தன்மைகள் மாற ஆரம்பிக்கும், ஒரு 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 பிஹேவியரு, ஒரு விஷயத்துக்கு ஒரு ரியாக்ஷன், இதெல்லாம் மெதுவா மாற ஆரம்பிக்கும். ஒரு பணக்காரன் என்ன பண்ணுவான் அந்த இடத்துல, ஒரு ஒரு அவனோட ஆட்டிடியூட் ஒன்று மாறி இருக்கும்ல, ஒரு ஏதோ ஒன்று. அதுதான் இந்த மாற்றத்தை தான் கொஞ்சம் கொஞ்சமா செதுக்கும். சப்கான்ஷியஸ் கொஞ்சம் கொஞ்சமா மாற ஆரம்பிக்கும். அந்த நீ அடிக்கடி அடிக்கடி அந்த கனவுல விஷுவலைசேஷன்ல பார்த்து பார்த்து கொஞ்சம் கொஞ்சமா அதை நம்ப ஆரம்பிக்கும். ஏன்னா அதுக்கு கனவு எது, visualization எது, ரியாலிட்டி எதுன்னு தெரியாது. ஸோ ஆகையாலே நீங்க லா ஆஃப் அட்ராக்ஷன்ல செய்யற நிறைய ப்ராக்டிசஸ்ல முக்கியமான இந்த visualization. அந்த விஷுவலைசேஷனை எப்படி செய்யணும்னா மெய் மறந்து செய்யணும். நான் visualization பண்ணிட்டு இருக்கேன்றதை மறந்து நீங்க செய்யணும். அது அந்த பழக்க அது பண்ண பண்ண தான் வரும். டைம் பார்த்துக்கணும். ஓகே, இப்போ வந்து எனக்கு ஒரு அரை மணி நேரம் இருக்கு, இந்த அரை மணி நேரம் நான் வந்து ஒரு கற்பனை செய்ய போறேன், எனக்கு பிடிச்ச மாதிரி எனக்கு பிடிச்ச வாழ்க்கை நடந்துருச்சுன்னா அந்த நேரத்தில் நான் எப்படி இருப்பேன் நான் கற்பனை பண்ண போறேன்னு நீ உட்காந்து அதை பத்தி சிந்திக்க ஆரம்பிக்கணும். ஒரு கட்டத்துல வந்து நம்ம மறந்துடுவோம். ஒரு 7 மினிட்ஸ் 8 மினிட்ஸ்லாம் கடந்துருச்சுன்னா நான் உட்காந்து 30 மினிட்ஸ் இதுதான் அலாட் பண்ணியிருக்கேன், இதை பத்தி சிந்திக்க அப்படின்றதெல்லாம் மறந்து நம்ம உள்ள போயிருப்போம், அந்த கதைக்குள்ள போயிருப்போம். அதுக்குள்ள அந்த அது வந்து ஐயோ உள்ள போயிட்டோம். இந்த மாதிரி நீ கால நேரத்தை மறந்து நீ உன்னை மறந்து நீ உள்ள போயிட்டேன்னா இப்ப சப்கான்சியஸா அதை உண்மைன்னு நம்பி பார்த்துக்கிட்டே இருக்கும். அதோட தன்மையெல்லாம் அது எடுத்துக்கும், அது எல்லாத்தையும் அது அது மெமரியில ரெஜிஸ்டர் பண்ணிக்கும். அது மெதுவாக அது ரியாலிட்டியில எமிட் பண்ணும். அப்புறம் அது அப்படியே ரியாலிட்டியில உண்மையிலே நடக்க ஆரம்பிக்கும். ஸோ it's a slow அழகான ஒரு அழகான ப்ராசஸ். இதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். கரும்பு தின்ன கூலியா அப்படின்ற மாதிரி, ஏய் உனக்கு பிடிச்ச வாழ்க்கை நடந்துருச்சுன்னா எவ்வளவு ஜாலியா இருக்கும்னு நினைச்சு பாரு, அவ்வளோதான். சும்மா நீ நினைச்சா போதும் அதை நடந்துருன்றாங்களா, இதுதான் அது. நீ சும்மா நினைச்சு பாரு, அப்படியே நினைச்சு பாரு அப்படின்னு. ஆனா பாருங்களேன், அதைத்தான் நம்மளால செய்ய முடியாது. பட் அதை செய்யறவன் தான் ஜெயிப்பான். ஸோ நீங்க வந்து டைம் ஒதுக்கி ஒரு நாளுக்கு visualization அப்படின்ற, அதாவது நீங்க ஆசைப்படுற விஷயத்தை பற்றிய கற்பனை செய்த நீ visualization பயிற்சின்னு இல்லாம, ஏய் சும்மா இருக்க நேரத்துல போற அதை பத்தி நினைடா, உட்காந்து இந்த மொபைல் ஃபோனை கீழே வச்சிரு, மொபைல் ஃபோனு டிவி இதெல்லாம் நிறுத்திடு, முடிஞ்ச அளவுக்கு உன் ஒர்க்கை பாரு, உன் டே டு டே அன்றாட வேலைகள் எல்லாம் பாரு, அதெல்லாம் போக முடிஞ்ச அளவுக்கு டைமை ஒதுக்கி இந்த மொபைல் ஃபோன் எல்லாத்தையும் விட்டுட்டு உட்காரு. உட்காந்து நீ ஆசைப்படுற விஷயம் அது நடந்துருச்சுன்னா எவ்வளோ சூப்பராக இருக்கும். அது நடந்துருச்சு, அது நடந்துருச்சு, அப்ப என்னடா ஆச்சு, என்ன நடக்குதுடா, நீ ஆசைப்பட்டது நடந்துருச்சுல, ஸோ இப்போ என்னடா அடுத்த சீன் என்னடா, நீ ஆசைப்பட்டது நடந்துருச்சு, அடுத்து என்னடா, அப்படியே நீ உட்காரணும். உட்கார்ந்து அதை பத்தி யோசிக்கணும். உனக்கு டைம் போறதே தெரியக்கூடாது. அப்படியே ஒரு 10, ஒரு 7, ஒரு 3 4 5 6வது நிமிஷத்துல நீங்க உங்களை மறந்துடுவீங்க. அதுக்கப்புறம் அப்படியே ஒரு 10-15 நிமிஷம் அப்படியே போட்டோமே, எல்லாம் நல்லபடியா சூப்பரா இருக்கும். அப்புறம் ஏதோ டிஸ்டர்பன்ஸ் வரும், நம்ம யாராவது கூப்பிடுவாங்க, ஃபோன் வரும், மெசேஜ், ஏதோ டிஸ்டர்பன்ஸ் ஒன்று வரும். ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் ஒரு டிஸ்டர்பன்ஸ் வரும். என்னம்மா அப்படி போய் வேலையை பாருங்க போங்க. ஒரு visualization நீங்கள் முடிச்சிட்டீங்க இப்போ நீட்டாக. இது மாதிரி ஒரு நாளைக்கு அவ்வப்பொழுது ஒரு 2-3 டைம் அப்படி இப்படி செஞ்சீங்கன்னா, அது மாதிரி அப்படியே ஒரு 21 நாள்ல இருந்து ஒரு 48 நாள் அப்படி செஞ்சீங்கன்னா அது நிஜத்துல நடக்க ஆரம்பிக்கும். அவ்வளோதான். ஸோ முயற்சி செய்யுங்க. ஓகே, ஸோ நான் மீண்டும் உங்களை இன்னொரு பதிவில் வந்து சந்திக்கிறேன். ஓகே, இது வந்து நம்ம SS Channel company விளம்பரம். நம்ம சேனல்ல அந்த கரண சுத்தின்னு ஒரு வாட்ஸ்அப் ப்ரோக்ராம் நடக்குது. ஓகே, இது வந்து mind control, law of attraction செய்யறவங்க இந்த அந்த கரண சுத்தியை தெரிஞ்சுக்காம லா ஆஃப் அட்ராக்ஷன் பண்ண முடியாது. ஓகே, அந்த கரண சுத்தின்றது வேற ஒன்றும் இல்லை, சப்கான்ஷியஸ் ரீப்ரோக்ராமிங். ஓகே, நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா சப்கான்ஷியஸ் ரீப்ரோக்ராமிங்? அதுதான் தமிழில் வந்து அதுக்கு அந்த கரண சுத்தின்னு பேர். பயிற்சின்றது ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ஒன்றும் இல்லை. நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் வாட்ஸ்அப்புக்கு ஒரு 20 வீடியோ லிங்க் வந்துடும். நீங்கள் ஒரு ஒரு வீடியோவாக பார்த்தா போதும். ஒரு ஒரு வீடியோலையும் ஒரு சில பயிற்சிகள்லாம் இருக்கும், ஒரு சில விஷயங்கள்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. மைண்ட் எப்படி கண்ட்ரோல் பண்ணணும், சப்கான்ஷியஸில் என்னென்ன விஷயங்கள்லாம் உள்ளுக்குள்ளே இருக்குது, அது எல்லாத்தையும் எப்படி வெளியே கொண்டு வரணும், நெகட்டிவிட்டியெல்லாம் எப்படி வெளியே கொண்டு வரணும், நெகட்டிவான விஷயங்களத்தையும் எப்படி பாசிட்டிவாக மாற்றணும், மைண்ட் எப்படி கண்ட்ரோல் பண்ணணும், தாட்ஸ் எப்படி நிறுத்தணும். மெடிடேஷன் பண்ணும்போது மூச்சு மேலே கவனத்தை வைக்க சொல்கிறாங்களே, எல்லா தாட்ஸையும் நிறுத்திட்டு மூச்சு மேலே எப்படி கவனம் வைக்கணும், இதெல்லாம் நம்மளோட law of attraction எப்படி யூஸ் ஆகுது, நம்ம ஒரு விஷயத்த மேனிஃபெஸ்ட் பண்ணுறதுக்கு தாட்ஸை எந்த அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணி எப்படி வச்சுக்கணும், இப்படி நிறைய விஷயங்கள் நீங்கள் இந்த பயிற்சியில கற்றுக்குவீங்க. ஸோ விருப்பம் இருக்கிறவங்க கற்றுக்கோங்க. ஃபார் டீட்டெயில்ஸ் வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. அந்த கரண சுத்தின்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க, நான் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் அனுப்பிச்சு. பாய்.